சபரிமலை தங்க நகை கடத்தலின் பாகமாக இடுக்கி தாலுகா அலுவலகத்திற்கு காங்கிரஸ் நடத்திய மார்ச்சில் காவலர்களுக்கும் தொண்டர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. DCC தலைவர் சி பி மேத்யூவை காவலர்கள் தாக்கியதைத் தொடர்ந்து தொண்டர்கள் கோபமடைந்தனர். ஓடையில் விழுந்த சி பி மேத்யூவை இடுக்கி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்தனர். எதிர்ப்புகளை பலப்படுத்தி காங்கிரஸ் தொண்டர்கள் செருதோணி டவுன் சாலையை முற்றுகையிட்டனர். சபரிமலையில் தங்க நகை கடத்தலின் பாகமாக காங்கிரஸ் மாநிலம் முழுவதும் நடத்தி வரும் போராட்டங்களின் பாகமாக இடுக்கி DCC தலைமையில் இடுக்கி தாலுகா அலுவலகத்திற்கு நடைபெற்ற மார்ச்சில் தான் தொண்டர்களுக்கும் காவலர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. காவலர்கள் நடத்திய தாக்குதலில் DCC தலைவர் சி பி மேத்யூவுக்கு காயம் ஏற்பட்டது. காவலர்களின் தாக்குதலில் கீழே விழுந்த DCC தலைவரை உடனடியாக தொண்டர்கள் இடுக்கி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்தனர். தொடர்ந்து குற்றம் செய்த காவல்துறை அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காங்கிரஸ் தொண்டர்கள் செருதோணியில் மாநில தேசிய நெடுஞ்சாலைகளை முற்றுகையிட்டனர். தாக்குதலுக்கு தலைமை கொடுத்த காவல்துறை அதிகாரிகள் யூடிஎஃப் அதிகாரத்தில் வந்தால் சர்வீஸில் இருக்கப் போவதில்லை என்று மாவட்ட யூடிஎஃப் சேர்மன் ஜோய் வெட்டிக்குழி முன்னறிவிப்பு கொடுத்தார்.
വിലസാമെന്ന് ഇവിടെ ആരും ധരിക്കണ്ട, ഇവിടെ ആരും ചിന്തിക്കണ്ട. ആരിത് പറയും അറിയാമോ? കോൺഗ്രസ് പാർട്ടി സിന്ദാബാദ്, കോൺഗ്രസ് പാർട്ടി സിന്ദാബാദ്. സി പി മാത്യു നേതാവേ.
പ്രവീൺ, നിങ്ങൾ അടിയിൽ വരച്ചു വെച്ചു. നൂറ് ദിവസങ്ങൾ കഴിയുമ്പോൾ ഐക്യ ജനാധിപത്യ മുന്നണി ഈ സംസ്ഥാനത്ത് അധികാരത്തിൽ വരുമ്പോൾ ശ്രീ പ്രവീൺ സർവീസിൽ കാണുകയില്ല, യാതൊരു സംശയവും വേണ്ട. സി പി മാത്യുവിനെ ഉപദ്രവിച്ചവനെ കൈകാര്യം ചെയ്യാനുള്ള പ്രാപ്തി ഇടുക്കിയിലെ കോൺഗ്രസുകാർക്കുണ്ട് എന്നുള്ള കാര്യം വിസ്മരിക്കേണ്ട.
சம்பவத்தை கண்டித்து மாநிலம் முழுவதும் கடுமையான போராட்டங்களுக்கு காங்கிரஸ் தயாராகி வருகிறது. யூத் காங்கிரஸ் இடுக்கி மாவட்ட கமிட்டியின் தலைமையில் புதன்கிழமை இடுக்கி கலெக்டரேட்டுக்கு மார்ச் நடத்தப்படும். News bureau, Idukki.